ஆண்டோட கணக்கின்படி ஐநூத்தி அறுபது கலிபோர்னியா காண்டர் பறவைகள் இந்த உலகத்துல இருக்குன்னு பதிவு செஞ்சிருக்காங்க இதுல கிட்டத்தட்ட இருநூறு பாதுகாக்கப்பட்ட இடங்கள்ல இருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டுல இதோட எண்ணிக்கை வெறும் இருபத்தி ஏழா இருந்து இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறது பெரிய விஷயம்தான் விஞ்ஞானிகள் மற்றும் பறவை இயல் ஆர்வலர்களுடைய வெற்றிதான்னு சொல்லலாம் ஆனால் இந்த பணி இன்னும் முடிவடையிலங்க இந்த முயற்சி தொடரணும் இவை தொடர்ச்சியாக கண்காணிக்கப்பட்டு நோய்வாய்ப்படாமல் வேறு எந்த பாதிப்புக்கும் உள்ளாகாமல் பல ஆண்டுகள் பாதுகாக்கப்படணும் அப்படி செஞ்சால் மட்டும்தான் இவற்றை முழுமையாக மீட்க முடியும்னு அறிஞர்கள் நம்புகிறாங்க கலிஃபோர்னியா காண்டர் பறவைகளுக்கு அமெரிக்கா மெக்சிகோ பிரான்ஸ் அங்கோலா மால்டிவ்ஸ் உகாண்டா பெனின் கினியா மார்ஷல் ஐலாண்ட்ஸ் ஆன்டிகுவான் பர்புடா செயின்ட் வின்சென்ட் பொலிவியா எல்சல்வாடர் பஹாமாஸ் ஹோண்ட்ருவாஸ் போன்ற பல நாடுகள் தபால் தலைகளை வெளியிட்டிருக்காங்க அதே போல் ஆண்டியன் காண்டருக்கு பொலிவியா கொலம்பியா ஈக்வேடர் சில்லி அர்ஜென்டினா அங்கோலா ஆன்சானியா கயானா இன்னும் பல நாடுகள் தபால் தலைகளை வெளியிட்டிருக்காங்க இது மட்டும் இல்லைங்க கலிபோர்னியா மற்றும் ஆண்டியன் காண்டர் பறவைகளை அமெரிக்கா சில்லி ஈக்வேடர் பெரு யுக்ரைன் குக்கைலேண்ட்ஸ் மாலவி மற்றும் பல நாடுகளோட நாணயங்கள் மற்றும் பணத்தாளில் கூட பார்க்கலாம் வலிமை மற்றும் சுதந்திரத்தோட சக்தி வாய்ந்த சின்னமாக இருக்கிற இந்த காண்டோர் பறவைகள் பெரு மற்றும் சிலியுடைய தேசிய சின்னங்களாக கூட இருக்குது அமெரிக்காவில் கலிஃபோர்னியாவில் காண்டோர் பறவைகள் பள்ளி குழந்தைகள் மற்றும் சமூகங்களை ரொம்பவே கலந்திருக்குங்க இப்படி வெறும் பறவைங்கிறத தாண்டி சமூக சின்னமாக மீள்தன்மை மற்றும் இயற்கையோட அடையாளமாக இருக்கிற இந்த காண்டோர் பறவைகளை இன்னும் பல தலைமுறைக்கு நிலச்சி இந்த பூமியில் வாழ வைக்கிறது நம்ம எல்லோரோட தாங்க இருக்குது இந்த வீடியோவை நீங்களும் ரசிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன் மறக்காமல் இதை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு பகிருங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க